வணக்கம். இன்றைக்கி ஒரு நம்ம முக்கியமான வீடியோ எக்ஸசைஸ் பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னால் வீடியோ வந்து நம்ம குப்புற படுத்து முன்பக்கமாக கீழே படுத்திருந்து ஒரு 5 எக்ஸசைஸை பார்த்தோம். இப்போ அதே போல் வாக்கிங் போயிட்டு வந்துட்டோம், நம்ம ஒரு ரன்னிங் பண்ணிட்டோம், ஒரு பாடி ஓரளவுக்கு வார்மப் ஆயிடுச்சு அப்படின்ற போது நம்ம வயிற்றுக்கு ஒரு எக்ஸசைஸ் கொடுப்போம். வயிற்றுக்கு பலவிதமான எக்ஸசைஸ்கள் இருக்குது. இருந்தாலும் எளிமையாக இப்போ தான் வந்து இந்த டெக்னாலஜி அட்வான்டேஜ் ஆயிடுச்சு. எந்த ஒரு நாளும் டெக்னாலஜியை நம்ம கரெக்டாக பயன்படுத்தணும். அதே மாதிரி பிரயோஜனமில்லாத எக்ஸசைஸ் நிறையா இருக்குது, அது நம்மளுக்கு தேவையில்லை. ரொம்ப பிரயோஜனமானது அதை நம்ம ஒரு இம்பார்ட்டன்ட் எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். 4 எக்ஸசைஸ் மல்லாக்கப்படுத்த மணிக்க ஒரு 4 எக்ஸசைஸ் மட்டும் பார்க்க போகிறோம், வயிற்றுக்கு சம்மந்தப்பட்டது. நம்பர் 1, நம்ம நேராக படுத்துடுறோம். நம்ம நம்பர் ஃபஸ்ட்டு ரெண்டு காலை சேர்த்து வச்சிடுறோம். இடது காலை மேலே வரைக்கும் தூக்குறோம். Down, 2 down, 3 down, 4 down, 5 down. அதே மாதிரி வலது காலில் 90 டிகிரி வரைக்கும் வர மாதிரி வரணும். 1 down, 2 down, 3 down, 4 down, 5 down. ஓகேவா? இது மாதிரி 3 டைம்ஸ் நம்ம கண்டினியூவாக பண்ணணும். 3 டைம், 5 இங்கே 5 இங்கே 5. அதே மாதிரி 5 5 5 5 3 டைம் ஆயிடுச்சு. அதே மாதிரி இப்போ 10 10 பண்ணலாம். இப்போ 5 5 மட்டும் நம்ம பண்ணுவோம். அடுத்தாப்புல ரெண்டு காலை, ரெண்டாவது எக்ஸசைஸ், ரெண்டு காலை சேர்த்து வச்சிடுறோம். ரெண்டு காலை சேர்த்தப்பல 90 டிகிரி கொண்டு வர்றோம். Down, 2 down, 3 down, 4 down, 5 down. ஒரு 10 செகண்டு ரிலாக்ஸு. நம்ம ரிலாக்ஸ் பண்ண பின்னாடி திரும்ப இதே எக்ஸசைஸை திரும்ப 5 டைம் நம்ம பண்ணணும். அதே மாதிரி இது ஒரு 3 டைம் பண்ணால் போதும். 3 டைம் பண்ணணும். ஃபஸ்ட் எக்ஸசைஸ், ரெண்டாவது எக்ஸசைஸ். ரெண்டாவது பாருங்க, இன்னொரு பாருங்கள். கால் நல்லா சேர்த்து வச்சுக்கிறணும். கை ரெண்டு பாடியை ஒட்டி வச்சுக்கிறணும். இந்த கையோடைய ஹெல்ப் எடுத்துக்கிறலாம். தூக்குற கஷ்டமாக இருக்குன்னா இந்த கையை புஷ் பண்ணோம்னா ஈஸியாக தூக்க முடியும். அப்போ அதெல்லாம் டவுன். இந்த கை ரெண்டும் கீழே கூடி புஷ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கலாக மேலே போகும். அப்போ கையை புஷ் பண்ணும்போது நம்ம ஒரு ஹெல்ப் கிடைக்கும். அப்போ இதே மாதிரி நம்ம பண்ணலாம். அப்போ 5 5 5 5 பண்ணாலே போதும். 2 எக்ஸசைஸ் பண்ணிட்டோம். மூணாவது கிளாக் வைஸ் பண்ணோம். காலர் அப்போ நம்ம சுத்த போகிறோம். எப்படி பாருங்கள்.
நம்பர் 1 ரவுண்ட், 2 எப்போ ஃபஸ்ட்டு கிளாக் வைஸாக, 3 டவுன், 4 கீழே வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 5 ரவுண்ட் முடிச்சுட்டு கீழே வச்சுக்கிறோம், வச்சுக்கிறலாம், ஒரு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி அடுத்தாப்புல left side 1 down, 2 down, 3 down, 4 down, 5 down. ஓகேவா? லெஃப்ட் 5 டைம், ரைட் 5 டைம். ஸ்டார்டிங்கில் பண்ணும்போது ஒரு சுற்று சுற்றிட்டு காலை வச்சுக்கிறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எக்ஸ்பர்ட் ஆகிட்டாங்கன்னா கீழே வைக்காமையே 1 2 3 அப்படி வந்துடும். ஓகேவா? இப்போ ஆரம்பத்தில் நம்ம பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ரவுண்டை சுற்றி கீழே வச்சுக்கிட்டு 1 2 அப்படி பண்ணலாம். ஓகேவா? ஓகே, அப்போ 3 எக்ஸசைஸ் முடிஞ்சிச்சு. நாலாவது அதே மாதிரி நாலாவது எக்ஸசைஸ், காலை வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக ரவுண்டு போட்டோம். இப்போ சைக்கிளிங் பண்ணுற மாதிரி இங்கேருந்து நம்பர் 1 down, 2 down, 3 down, 4 down, 5 down. 5 time முடிச்சா அடுத்தாப்புல இதே ஆப்போசிட்டில் 1 down, 2 down, 3 down, 4 down, 5 down. ஓகேவா? இதே மாதிரி இதையும் நம்ம 3 டைம் இடையில இடையில பிரேக் எடுத்துக்கிறலாம். அது எந்த விதமான இதுவுமே கிடையாது. 10 செகண்டு பிராரம், 10 செகண்டு பத்தலையா 15 செகண்ட் எடுத்துக்க, 20 செகண்ட் எடுத்துங்க. அதை பற்றி எந்த விதமான இதுவுமே இப்போ கிடையாது. நீங்கள் ரெஸ்ட்டு அதிகமாக எடுத்துக்கிறலாம். ஓகே, இதை வந்து ஸ்டார்டிங்கில் பண்ணும்போது ஒரு ரவுண்டு முடிச்சுட்டு கீழே வச்சுக்கிட்டு பண்ணலாம். ஃபஸ்ட்டு இப்படி, அப்புறம் ஆப்போசிட்டில் இப்படி 5 5 டைம். எக்ஸ்பர்ட் ஆகிட்டீங்கன்னா காலை அப்படி மேலே வச்சுக்கிட்டு இங்கே 1 2 3 4 5, அப்போ ஆப்போசிட்டில் 1 2 3 4 5 இப்படி பண்ணலாம். ஓகேவா? அப்போ இதில் வந்து 4 எக்ஸசைஸ் நம்ம பண்ணிட்டோம். 4 எக்ஸசைஸ் பண்ணிட்டோம். இன்னும் ஒன்று ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான எக்ஸசைஸு, இடது காலை மடக்கி ஹவாசனம். அது இடது காலம் ஃபஸ்ட்டு இடது காலம் மடக்கி மூக்கை கொண்டு வந்து டச் பண்ணணும். இடது காலம் மெது மெதுவாக மடக்கி மூக்கை டச் பண்ணணும். வலது கால் நேராக இருக்கணும். வலது காலை பெண்ட் பண்ணக்கூடாது. வலது கால் டைட்டாக இருக்கணும். அதே மாதிரி வலது காலை மடக்கி மூக்கை கொண்டு வந்து மெது மெதுவாக அதில் கொஞ்சம் டச் பண்ணணும். ரெண்டு காலையும் நீட்டிடணும். அடுத்தாப்புல ரெண்டு காலையும் கொண்டு வந்து நல்லா இருக்க ரெண்டு கையால், சும்மா இப்படி பிடிச்ச சரியாக அந்த அளவுக்கு வராது. இருந்தாலும் ரெண்டு கையையும் என்ன பண்ணிக்கணும், நல்லா கட்டி பிடிக்கிற மாதிரி கட்டி பிடிச்சிட்டா ஃபுல்லாக நம்ம கண்ட்ரோலில் வந்துடும். ஃபுல்லாக டச் பண்ணி இப்போ ரெண்டு இடையில கொண்டு போய் வச்சுட்டு நிப்பாட்டும். வயிற்றுக்குள்ளே இருக்க கெட்ட காற்று எல்லாமே ஆட்டோமேட்டிக்கலாக வெளியேறி போயிடும். ஓகே, இப்போ மல்லாக்க படுத்த மணிக்கு 5 எக்ஸசைஸ் பண்ணேன். 5 எக்ஸசைஸை நல்லா ஒரு 2 டைம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு மெமரி ஆயிரும். அதே மாதிரி நீங்கள் அந்த 4 இதை வந்து அப்படியே ரெகுலராட்டி பண்ணி ஒரு 4 நாள் செஞ்சீங்கன்னா அப்போ ஈஸியாக மெமரி ஆகி போயிடும். அடுத்தாப்புல நம்ம வீடியோ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னமும் சொல்லப்போனால் ஒரு பேப்பரில் கூட இது நீ நோட் பண்ணி எப்படி எப்படி செய்யணும்னு நோட் பண்ணி ஒரு பேப்பரை பார்த்து கூட நீங்கள் ஒரு செய்யலாம். ஓகே, நம்ம எக்ஸசைஸே பண்ணாமல் உடம்பு ஆரோக்கியமாக வைக்கணும் அப்படின்னு பார்க்குறோம். ரெண்டாவது என்னென்ன சாப்பிட்டு எதை எதை சாப்பிட்டு உடம்பை ஆரோக்கியமாக வைக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம உடம்புல இருக்கிறது நல்லபடியாக செரிமானம் ஆகணும். அப்போ அதுக்கு வந்து உடற்பயிற்சி, யோகா இது மான்ற விஷயங்களை ஒரு நாளைக்கு ஒரு 1/2 அன் ஹவராவது நம்ம செஞ்சால் தான் நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதை நம்ம பண்ணாமல் மருந்து கடைகளை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். வேறு யூடியூப்பில் வீடியோவில் என்னென்ன சாப்பிடக்கூடிய ஐட்டம் என்னென்ன வீடியோ போடுறாங்க. ஆனால் நெல்லிக்காய் ஜூஸாக போட்டு அடிப்போம், அதில் சரியாயிரும். இஞ்சி ஜூஸாக போட்டு அடிப்போம், அதில் சரியாயிரும். அப்புறம் என்னென்னமோ ஜூஸ்லாம் இருக்குது. இப்படி ஜூஸாக போட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பா சரியாகும்னு சொல்லி நிறையா பேர் இருக்காங்க. அது சாப்பிடலாம், அதுவும் உடம்புக்கு நல்லது தான். அதோட உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம். இது ஒரு 1/2 அன் ஹவர் டெய்லி ரொட்டீனாக நீங்கள் எடுத்துக்கணும். வாக்கிங் முடிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா, முடிச்சுட்டு வந்தோடனே இது ஒரு பயிற்சி ஒரு அரை மணி நேரம் 15 நிமிஷம் இதை பண்ணி முடிச்சிடணும். ஓகே, இதே மாதிரி வீடியோ கூடிய விரைவில் இன்னொரு வீடியோ உங்களுக்கு கூடிய விரைவில் வந்து சேரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.